வணக்கம், நான் doctor Shanthi Krishna Raghu from Ashwin homeo clinic. இன்னைக்கு நம்ம செல்லுலைட்டிஸ் அப்படின்ற கண்டிஷன் பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். செல்லுலைட்டிஸ் அப்படின்னா என்னன்னா, நம்மளோட ஸ்கின்னு வந்து நம்ம ஸ்கின்ல செல்கள் இருக்கும். அந்த செல்கள் வந்து இன்ஃப்ளமேஷன் ஆகிறது தான் வந்து நம்ம செல்லுலைட்டிஸ்ன்னு சொல்லுவோம். இது சீரியஸான ஒரு பாக்டீரியல் ஸ்கின் இன்ஃபெக்ஷன் சொல்லுவோம். இது காமனாக பாக்டீரியானால வரக்கூடிய ஒரு ஸ்கின் இன்ஃபெக்ஷன் தான். இந்த அஃபெக்டட் ஆன அந்த ஸ்கின் வந்து என்ன ஆகும்னா வீங்க ஆரம்பிக்கும், லைட்டாக ஸ்வெல் ஆகி இன்ஃப்ளமேஷன், ஒரு ரெட்னஸ் அந்த இடத்துல இன்ஃப்ளமேஷன் காஸ் பண்ணும். ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருக்கும். அந்த இடத்த தொட்டு பார்த்தோம்னா ஒரு சூடாக இருக்கும். ஸோ நம்ம ஸ்கின்னு ஒரு இடத்துல வந்து மோஸ்ட்டாக இது கால்களில் தான் வரதை பார்த்துருக்கலாம். ஸோ அந்த கால்களில் பார்த்தோம்னா ஸ்கின்னு ரெட்டாகவும் ஸ்வெல்லிங் ஆகி வீக்கமாக ஒரு ரெட்னஸோட அந்த இடத்த தொட்டு பார்த்தா ஒரு சூடோட ஒரு வலியோட இருக்குது அப்படின்னா அதுதான் நம்ம செல்லுலைட்டிஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி யாராவது செல்லுலைட்டிஸ்னால அஃபெக்ட் ஆகியிருந்தாங்கன்னா அதற்கு நம்ம ப்ராப்பரான ட்ரீட்மெண்ட் எடுக்கணும். ஏன்னா இது வந்து லைஃப் த்ரெட்டனிங், அதாவது நம்ம உயிருக்கே ஆபத்து ஏற்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம்தான் இது. இது வந்து சூப்பர்ஃபிஷியலாகவும் இருக்கலாம். இந்த இன்ஃபெக்ஷன் ஸ்கின்னுக்கு மேலே சூப்பர்ஃபிஷியலாக இருக்கும், சம்டைம்ஸ் சிவியராக இருக்கும். இதை ட்ரீட் பண்ணாமல் விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னால் அது வந்து ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சிடும். நம்மளோட லிம்ஃப் நோட் வழியாகவும் நம்மளோட ரத்தம் இந்த கலந்தும் பரவ ஆரம்பித்து நம்ம உயிருக்கே ஆபத்து விளைவிக்கக்கூடியதாக மாறும். அதனால அலட்சியம் காட்டக்கூடாது. உங்களுக்கு காலில் எதுவும் எஸ்பெஷலி காலில் தான் இது அதிகமாக வரும். சில நேரங்களில் வந்து நம்மளோட ஃபேஸில், ஆர்ம்ஸில், அதர் ஏரியாஸ்லேயும் வரலாம். அதிகமாக வந்து பார்த்தோம்னா நம்மளோட லோவர் லெக், முட்டிக்கு கீழே அந்த கால் பகுதியில் இந்த படத்தில் காட்டியிருக்கிற மாதிரி ஸ்கின் வந்து ரெட்டாக இருக்குது, வீக்கமாக இருக்குது, தொட்டா சூடாக இருக்குது, வலியாக இருக்குன்னா அது செல்லுலைட்டிஸா அப்படின்னு நீங்கள் டாக்டரை கன்சல்ட் பண்ணி இமீடியட்டாக ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும். இந்த இன்ஃபெக்ஷனை பரவ விட்டுறக்கூடாது. இந்த இன்ஃபெக்ஷன் லிம்ஃப் நோட் வழியாவோ நம்ம பிளட் ஸ்ட்ரீம் வழியாவோ பரவி நமக்கு வந்து உயிருக்கே ஆபத்து விளைவிக்கும். அப்படிங்கிறதுனால இதை கேர்லெஸ்ஸாக எடுத்துக்காமல் உடனே ட்ரீட்மெண்ட் கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம். ரீசன்ட் டேஸில் நிறைய பேருக்கு இந்த மாதிரி வர்றதை நான் பார்க்குறேன். ஸோ அதனால தான் இந்த பதிவை நம்ம போடுறோம். இந்த இன்ஃபெக்ஷன் வந்து எப்போ வந்து நம்ம ஸ்கின் வந்து பிரேக் ஆகி, அதாவது வெடிப்புகள் ஏற்பட்டு அது வழியாக அந்த பாக்டீரியாவை நம்ம ஸ்கின்னுக்குள்ளார பெனிட்ரேட் ஆகிறதுக்கு அலோவ் பண்ணும்போது இந்த இன்ஃபெக்ஷன் செல்லுலைட்டிஸ் காஸ் பண்ணும். மோஸ்ட்டாக என்ன மாதிரியான கிருமிகள்னு பார்த்தோம்னா ஸ்ட்ரெப்டோகாக்கஸ், ஸ்டெஃபைலோகாக்கஸ். இது வந்து பிரேக் நம்ம கிராக்ஸ் வழியாக, ஸ்கின்ல இருக்க கிராக்ஸ் வழியாக உள்ளார என்ட்ரு ஆகிடும். என்ட்ரு ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னோம்னா அது போயிட்டு அந்த ஸ்கின்ல இன்ஃப்ளமேஷன் காஸ் பண்ணி செல்லுலைட்டிஸ் காஸ் பண்ணும். ஸோ இது வரத்துக்கான ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா காயங்கள் ஏற்படுறதுனால வரலாம், லிம்ஃபடினோமானால வரலாம். அது மாதிரி நம்ம குண்டா இருக்கக்கூடியவங்களுக்கு பார்த்தோம்னா ப்ரெஷர் காரணமாக இது வரலாம்.
அப்புறம் ரொம்ப இம்யூன் சிஸ்டமே ரொம்ப வீக்காக இருக்குன்னா வரலாம். இல்லை அவங்களுக்கு ஃபேமிலி ஹிஸ்ட்ரியில் ஏற்கனவே வந்து செல்லுலைட்டிஸ் இருக்குன்னா அவங்களுக்கு வரலாம். இந்த செல்லுலைட்டிஸ் வந்தவங்களுக்கு என்ன மாதிரியான அறிகுறிகள் இருக்கும்னா, அந்த கால் அந்த செல்லுலைட்டிஸ் அஃபெக்ட் ஆகின இடங்கள் எஸ்பெஷலி காலில் வர்றதுனால அது வீக்கமாக இருக்கிறத பார்க்கலாம். ஒரு டெண்டர்னஸ், தொட்ட தொடவே விட மாட்டாங்க, தொட்டால் ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருக்கும், அந்த டெண்டர்னஸ் இருக்கும், வலி இருக்கும், அந்த இடம் வெது வெதுப்பான சூடாக இருக்கும், சில நேரங்களில் சில்லாகவும் இருக்கும். அப்புறம் பார்த்தோம்னா பிளிஸ்டர்ஸ் வந்து ஏற்படலாம். அப்புறம் வந்து ஸ்கின்ல வந்து கொப்பளம் உண்டாகலாம், கொப்பளம் சின்ன சின்ன கொப்பளங்கள் மாதிரி உண்டாகலாம். இதனால வரக்கூடிய காம்ப்ளிகேஷன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ட்ரீட் பண்ணாமல் விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா இது வந்து வந்து பாக்டீரியா வந்து இன் எண்டோகார்டியைட்டிஸ் ஏற்படுத்தலாம், ஆஸ்டியோமைலைட்டிஸ் ஏற்படுத்தலாம், செப்சிஸ் ஏற்படுத்தலாம், நெக்ரோடைசிங் ஃபேசைட்டிஸ் ஏற்படுத்தலாம். ஸோ அதனால் இது வந்து அலட்சியம் காட்டாமல் இது வந்து மெடிக்கல் எமர்ஜென்சி மாதிரி இதை நம்ம ட்ரீட் பண்ணி ஆகணும். அப்படி இல்லைன்னா இது நம்ம உயிருக்கே ஆபத்து ஏற்படுத்தக்கூடும். இதை வந்து ஹோமியோபதியில் இதுக்கு என்ன ஸ்கோப் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த செல்லுலைட்டிஸ் மாதிரியான இன்ஃபெக்ஷன்ஸை வந்து ஹோமியோபதி மருந்துகளில் ரொம்ப அழகாக குணப்படுத்த முடியும், ரொம்ப எளிமையாகவும் ரொம்ப விரைந்தும் குணப்படுத்த முடியும். இதுக்கு நிறைய அற்புதமான பக்க விளைவு ஏற்படுத்தாத மருந்துகள்லாம் இருக்குது. பெலட்டோனா, ஆர்னிகா, லாக்கசிஸ், ஹைப்பரிக்கம் இந்த மாதிரியான அற்புதமான மருந்துகள்லாம் இருக்குது. அவங்களோட சிம்டம்ஸ் சிமிலாரிட்டி பார்த்து ஃபுல்லாக கேஸ் எடுத்து அவங்களுக்கு எந்த ரீசனால் வந்துச்சு, எப்போ வந்துச்சு, அது கூட என்ன சிம்டம்ஸ் இருக்குது, என்ன அசோசியேட்டட் சிம்டம்ஸ் இருக்குது, அவங்களோட ஃபிசிக்கல் அண்ட் மென்டல் ஜென்ரல் எல்லாத்தையும் கான்சென்ட்ரேட் பண்ணி டாக்டர்ஸ் கரெக்டாக மெடிசன் ப்ரிஸ்கிரைப் பண்ணும்போது இது ரொம்ப சீக்கிரமாக ஹோமியோபதி மருந்துகளில் பக்க விளைவுகள் இல்லாமல் இந்த செல்லுலைட்டிஸை குணப்படுத்த முடியும். நிரந்தரமாக குணப்படுத்துறதுக்கு அற்புதமான மருந்துகள்லாம் இருக்குது. ஸோ இந்த மாதிரி செல்லுலைட்டிஸ்னால பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் உடனடியாக நீங்கள் ஹோமியோபதி மருத்துவரை கன்சல்ட் பண்ணுங்கள். இதில் அற்புதமான எளிமையாக குணப்படுத்தக்கூடிய பக்க விளைவில்லாத மருந்துகள்லாம் இருக்குது அப்படின்றது தெரிஞ்சு நீங்கள் பலனடையணும் கேட்டுக்கிறேன். நன்றி.